அறிமுகம். சவாலான ஆரம்பம். ஒரு காலத்தில் கடல் ஓரத்தில் இருந்த மீனவ கிராமம் ஒன்றில் சேகர் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். சேகருக்கு ஆழ்கடலுக்கு சென்று மீன் பிடிப்பதென்றால் மிகவும் பிடிக்கும். ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய பலவீனம் இருந்தது. அவனுக்கு திசைகளை கணிக்க தெரியாது. அவனது நண்பர்கள் அனைவரும் நட்சத்திரங்களையும் அலைகளின் ஓசையையும் வைத்து திசையை அறிந்து கொள்வார்கள். ஆனால் சேகரால் அது முடியவில்லை. சேகர் தனியாக கடலுக்கு செல்ல மிகவும் பயந்தான். ஒரு முறை அவன் தன் படகை தவறான திசையில் செலுத்தி மணல் திட்டுகளில் மாட்டிக்கொண்டான். கிராம மக்கள் அவனை கேலி செய்தனர். சேகர் பெரிய படகுகளை ஓட்ட ஆசைப்படுகிறான், ஆனால் தன் சொந்த படகுக்கே வழி தெரியவில்லை என்று சிரித்தார்கள். இந்த கேலிகள் சேகருக்கு மிகுந்த மனவகையை தந்தன. பெரிய படகோட்டியாக வேண்டும் என்ற அவனது கனவு நொறுங்கியது. நான் ஒருபோதும் ஆழ்கடலுக்கு செல்ல மாட்டேன் என்று அவன் முடிவெடுத்தான். சேகர் மனமுடைந்து இருந்தபோது அந்த கிராமத்தில் உள்ள வயதான மீனவரும் அனுபவமிக்க படகோட்டியுமான தாத்தா வேலாயுதம் அவனை பார்க்க வந்தார். தாத்தாவுக்கு கடலில் உள்ள அத்துணை ரகசியங்களும் அத்துப்படி. தாத்தா வேலாயுதம் சேகரிடம், உன் மனம் உடைந்து போயிருப்பது எனக்கு தெரியும். ஆனால் ஒரு படகோட்டிக்கு திசை தெரியாவிட்டாலும் பயணிக்க முடியாது என்று யார் சொன்னது என்று கேட்டார். எனக்கு திசை தெரியாது தாத்தா, நான் எப்பொழுதும் தவறான திசையில்தான் செல்கிறேன் என்றான் சேகர் சோகத்துடன். தாத்தா சிரித்தார். நீ படகை ஓட்டும்போது எதை நம்பி செல்கிறாய்? நட்சத்திரங்களை மட்டுமா? இல்லை, நீ உன்னுடைய கனவையும் இலட்சியத்தையும் நம்பி பயணிக்கிறாய். நான் உனக்கு ஒரு பாடம் கற்றுத்தருகிறேன். அது திசைகள் பற்றியது அல்ல, உன்னுடைய பாதையை பற்றியது என்றார். தாத்தா வேலாயுதம் சேகரிடம் ஒரு சிறிய தேக்கு மர பலகையையும் ஒரு எளிய காந்தத்தையும் கொடுத்தார். இன்று முதல் நீ தினமும் இந்த காந்தத்தை பார்த்து பழக வேண்டும். காந்தம் எப்பொழுதும் வடக்கு திசையை காட்டும். மற்றவர்கள் தங்கள் வழிகாட்டும் நட்சத்திரத்தை நம்பும் போது நீ உன்னுடைய நிலையான வழிகாட்டியான காந்தத்தை நம்பு என்றார். சேகர் தினமும் காந்தத்தை பார்க்க ஆரம்பித்தான். அவன் அதை ஒரு பெரிய நோட்புக்கில் குறித்து வைத்தான். காலை சூரியன் வரும் திசையில் காந்தம் எதிர் திசையை காட்டுகிறது, அதாவது தெற்கு. மாலை வேளையில் நான் வீட்டுக்கு போகும் திசையில் காந்தம் வலதுபுறம் இருக்கிறது, மேற்கு. அவன் திசைகளை மனப்பாடம் செய்ய முயற்சி செய்யவில்லை. மாறாக அவன் தன் படகு எந்த நிலையில் இருக்கும்போது காந்தம் எந்த நிலையை காட்டுகிறது என்பதை பதிவு செய்தான். இது அவனுடைய சொந்த வழிகாட்டியாக மாறியது. மற்றவர்கள் திசைகளை புரிந்து கொண்டார்கள். ஆனால் சேகர் தன்னுடைய காந்தத்துக்கும் தன்னுடைய படகின் நிலைக்கும் உள்ள தொடர்பை புரிந்து கொண்டான்.
சில வாரங்களுக்குப் பிறகு கிராமத்தில் ஒரு பெரிய படகு போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் கலந்து கொள்ள சேகருக்கு பயமாக இருந்தது. தாத்தா வேலாயுதம் அவனிடம், உன் காந்தத்தை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். சேகர் உறுதியுடன், நம்புகிறேன் தாத்தா, நான் திசைகளை புரிந்து கொள்ளாவிட்டாலும் என் காந்தம் என்னை காட்டிக் கொடுக்காது என்றான். அப்படியானால் போ. நீ தோல்வியடையும் போது உலகம் உன்னை பார்த்து சிரிக்கும். ஆனால் நீ வெற்றியை நோக்கி போகும்போது உன்னுடைய உள்மனதை தவிர வேறு எதையும் நீ நம்ப தேவையில்லை என்று ஆசிர்வதித்தார். போட்டி தொடங்கியது. பல பெரிய படகுகள் மின்னல் வேகத்தில் சென்றன. வழக்கம் போல சேகர் ஆரம்பத்தில் குழம்பி போனான். மற்றவர்கள் நட்சத்திரங்களை பார்த்து வேகமாக கடலில் புகுந்தனர். திடீரென கடலில் அடர்ந்த பனிமூட்டம் சூழ்ந்தது. நட்சத்திரங்கள் மறைந்தன. அலைகளின் ஓசையும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. மற்ற படகோட்டிகள் திசை தெரியாமல் நடுவழியில் திகைத்து நின்றனர். அவர்கள் வெளிப்புற அறிகுறிகளை மட்டுமே நம்பியதால் அவை மறைந்தபோது தடுமாறினார்கள். ஆனால் சேகர் தடுமாறவில்லை. அவன் தன் தேக்கு மர பலகையில் இருந்த காந்தத்தை மட்டும் பார்த்தான். பனிமூட்டம் இருந்தாலும் காந்தம் மாறவில்லை. அது எப்பொழுதும் வடக்கு நோக்கியே உறுதியாக இருந்தது. அவன் குறிப்புகளில் படித்தபடி படகு இந்த நிலையில் இருக்கும்போது நாம் இலக்கை நோக்கி செல்கிறோம் என்ற முடிவுக்கு வந்தான். அவன் மெதுவாகவும் சீராகவும் காந்தத்தின் குறிப்புகளை பின்பற்றி சென்றான். பனிமூட்டம் விலகிய போது சேகரின் படகு மற்ற படகுகளுக்கு முன்னால் இலக்கு கோட்டிற்கு மிக அருகில் இருந்தது. சேகர் போட்டியில் வென்றான். கிராம மக்கள் ஆச்சரியத்துடன் அவன் அருகே வந்தனர். ருத்ரன் அவனை கேலி செய்தவன், எப்படி உன்னால் மட்டும் பனிமூட்டத்தில் சரியாக பயணிக்க முடிந்தது? உனக்கு திசை தெரியாதே என்று கேட்டான். சேகர் தன் சிறிய காந்தத்தை காண்பித்தான். எனக்கு இப்போது திசைகள் தெரியும் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு என்னுடைய சொந்த வழி எது என்று தெரியும். மற்றவர்கள் வானிலிருந்த நட்சத்திரங்களை நம்பினார்கள், அவை மறைந்துவிட்டன. ஆனால் நான் என் கையிலிருந்த சிறிய காந்தத்தை நம்பினேன். அது எப்பொழுதும் அதன் இலக்கை காட்டிக்கொண்டே இருந்தது. சேகர் அன்று உணர்ந்தான், தனக்கு இருந்த பலவீனம் என்று நினைத்தது உண்மையில் ஒரு ஆசிர்வாதமாக இருந்தது. மற்றவர்களைப் போல அவன் வானத்தை நம்பாததால் தான் தன்னுடைய சிறிய நிலையான வழிகாட்டியை முழுமையாக நம்ப பழகினான். கதையின் நீதி: வாழ்க்கையில் நம்முடைய மிகப்பெரிய பலவீனங்கள் என்று நாம் கருதுபவையே சில நேரங்களில் நம்முடைய மிகப்பெரிய பலமாக மாற முடியும். மற்றவர்களைப் போல இருக்க முயற்சிப்பதை விட நம்முடைய தனிப்பட்ட வழிகாட்டுதல் முறைகள், உதாரணமாக தன்னம்பிக்கை, விடாமுயற்சி அல்லது அனுபவம் எதுவாக இருந்தாலும் அவற்றின் மீது நம்பிக்கை வைத்து பயணிக்க பழக வேண்டும். உங்களுக்கான பாதையை கண்டுபிடிக்க வெளியே இருக்கும் உலகத்தின் சத்தத்தை விட உங்களுடைய உள்மனதின் சிறிய நிலையான குரலை கேளுங்கள்.
எந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Okay, bye bye.